இந்த வீடியோவில் உங்களுடைய தொலைஞ்சு போன பேன் கார்டை வெறும் 50 ரூபா பணம் கட்டி திரும்பவும் வீட்டுக்கே வந்துட்டு பேன் கார்டை வர வைக்கலாம். அது எப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இதுதான் ஹோம் பேஜ். இந்த ஹோம் பேஜில் கீழே டவுன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பேன் கார்டு சர்வீஸ் அப்படின்ட்டு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு நெக்ஸ்ட் பேஜ் போகும். மறுபடியும் கீழே வந்து டவுன் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் வந்துட்டு ரீப்ரிண்ட் பேன் கார்டு அப்படின்ட்டு ஆப்ஷன் இருக்கும். மறுபடியும் இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து ரீப்ரிண்ட் பேன் கார்டுன்னு இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல உங்களுடைய பேன் கார்டு நம்பரை வந்து டைப் பண்ணணும் மேலே. அதுக்கப்புறமா உங்களுடைய ஆதார் நம்பர், அதுக்கடுத்து தான் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தில் வெறும் மந்த்தும் இயரும் மட்டும் டைப் பண்ணுங்கள். டேட்டு டைப் பண்ண வேண்டாம். ஸோ அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே கேப்சா கோடு கேட்டிருப்பாங்க. அந்த கேப்சா கோடு இந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்னு கொடுங்க. ஸோ நீங்கள் சப்மிட் கொடுத்த பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு உங்களுடைய பேன் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய PAN card number, mobile number, email ID, communication address இது எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு மறுபடியும் கீழே வந்து கேப்சா கோடு கேட்டிருப்பாங்க. அந்த கேப்சா கோடு இந்த பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மோட் ஆஃப் ஓடிபி அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு வெறும் எஸ்எம்எஸ் மூலிமா வரணுமா இல்லை வந்து இமெயில் ஐடிக்கு ஓடிபி வரணுமான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ரெண்டுத்துக்கும் வேணும் அப்படின்னா போத்துன்னு கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுடைய மொபைல் நம்பருக்கு மட்டும் ஓடிபி வந்தால் போதும் அப்படின்னு சொன்னால் இங்கே ஒன்லி எஸ்எம்எஸ் அப்படின்ட்டு இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு கீழே வந்து செக் பாக்ஸ் இருக்கும். இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு கெட் ஓடிபி அப்படின்னு கொடுங்க. உங்களுக்கு உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்துட்டு இது ஓகேன்னு கொடுத்துட்டு அந்த ஓடிபி இந்த பாக்ஸில் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட்டுன்னு கொடுத்துருங்க. இதில் நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேமெண்ட் பேஜ் போகும். இதில் வந்துட்டு 50 ரூபா பேமெண்ட்டு கட்ட சொல்லியிருப்பாங்க. இதில் உங்களுடைய மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இங்கே இந்த இடத்துல வந்து பில் டெஸ்க் அப்படின்னு இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பேமெண்ட் அப்படின்னு கொடுங்க. இதில் வந்து நீங்கள் எந்த வழியில் பேமெண்ட் பண்ண போகிறேன்னு கேட்டிருப்பாங்க. Credit card, net banking, UPI, இதில் நீங்கள் எந்த ஆப்ஷன் வந்தாலும் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட்டுன்னு கொடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணி முடிச்சு தான் உங்களுக்கு வந்துட்டு அப்ளிகேஷன் நம்பர் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரு. இதை வந்து நீங்கள் ஓகேன்னு கொடுத்துருங்க. ஓகேன்னு கொடுத்துட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பருக்கு வந்து டவுன்லோடு ரெசிப்ட்டுன்னு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய ரெசிப்ட் வந்து டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது அடுத்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு மறுபடியும் generate PAN card reprint request அப்படின்னு இருக்கும். இதை வந்துட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா மறுபடியும் அந்த அப்ளிகேஷன் நம்பரை வந்துட்டு இந்த பாக்ஸில் கொடுத்துட்டு பேன் நம்பர் இந்த பாக்ஸில் கொடுத்துருங்க. கீழே இந்த கேப்சா கோடை டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணது வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இங்கே வந்துட்டு டவுன்லோட் ரெசிப்ட்னு இருக்கும். மறுபடியும் இதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த பேன் கார்டு வரத்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா இங்கே ஒரு கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொலைஞ்சு போன பேன் கார்டுக்கு நீங்கள் ரீப்ரிண்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய பேன் கார்டை திரும்ப வாங்கிக்கலாம்.